வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Mahindra 575 DI power plus Bhoomiputra model tractor ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு தேவைப்படுற டிராக்டர் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்ககிட்ட ஏதாவது tractor, JCB, rotavator, tipper, cultivator சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மகேந்திரா 575 DI டிராக்டர்னுடைய மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா 2022ங்க, 2022 மாடல். வண்டியினுடைய நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க வண்டி. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஃபுல் பட்டன் இருக்குங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 40% இருக்குங்க. வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பரு, ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ் அவைலபிளுங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் ரிமூவ் பண்ண மாட்டாங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி பக்கத்தில் தாங்க வண்டி அவைலபிளாக இருக்குது. தேவை இருக்க விவசாய நண்பர்கள் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டு நேரில் போங்க. நேரில் போயிட்டு வண்டி இன்ஜின், கியர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு தெரிஞ்ச மெக்கானிக் யாராவது இருந்தாங்கன்னா கூட கூட்டிகிட்டு போயிட்டு வண்டியை தரவா புக்கு பேப்பர் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்ததுன்னா விலை பேசி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டியினுடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு 45 ஹெச்பி கேட்டகரியில் வரக்கூடிய வண்டி இந்த வண்டி. வண்டியினுடைய யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா 5 கொத்து, 9 கொத்து, ட்ராலி, ரொட்டாவேட்ரு எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. நல்ல இழுவை திறன், நல்ல டீசல் சிக்கனம், நல்ல ரீவேல்யூ கொண்ட வண்டிங்க இந்த வண்டி. Mahindra 575 power plus பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பி எடுக்கக்கூடிய வண்டி. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் நீங்கள் யாராவது Mahindra 575 DI power plus model tractor வச்சுருந்தீங்கன்னா இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸு, டீசல் மைலேஜ் என்ன யூசேஜ் பண்ணுறீங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வாங்கலாம்னு நினைக்கிற நண்பர்கள் உங்கள் கமெண்ட்ஸை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை விவரம் பார்த்தீங்கன்னா 5,25,000 ரூபா கேட்குறாருங்க. 2022 மாடல் ஃபுல் ஃபிட்டிங்ஸுங்க. 5,25,000 ரூபா கேட்குறாரு. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க. நேரில் போய் உட்காந்து பேசும்போது கட்டாயமாக விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. தேவை இருக்கவங்க கால் பண்ணிட்டு போங்க. நன்றி நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.